ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். என்னடா ஆரம்பத்திலேயே இன்னைக்கு சப்பாத்தி அப்படின்னு பார்த்தீங்களா? சப்பாத்தி சாப்பிட்டு உடம்பு குறையுதுன்னு சொல்கிறாங்க, நமக்கு மட்டும் குறைய மாட்டேங்குது. வீட்டில் இருக்கிற மாவு தான் குறையுதுன்னு நினைக்கிறீங்களா மக்களே? ஆமாங்க மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நானும் டெய்லியும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுற மாதிரி தெரியல. சரி வாங்க, நம்ம மக்கள் தானே பண்ணிடுவீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தோட்டத்தில் அப்படியே பொடி நடையாக நடந்து போகும்போது தோட்டத்தில் ஒரு சொரக்காய் இருந்தது. சரி ஏன் உன்னை விட்டு வச்சுட்டு வா, உன்னை கொண்டு போய் இன்னைக்கு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பொறிச்சிட்டு வந்தாச்சு. பொறிச்சிட்டு வந்துட்டு சரி இதில் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் சுற்றி சுற்றி வந்தோம். சொரக்காயவே சுற்றி சுற்றி வரும்போது வந்து நமக்கு எதுவுமே நம்மளோட மூளையில எதுவுமே உதயம் ஆகலை. டக்குன்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட திரும்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு வாழைத்தாறு சிக்கிருச்சுங்க மக்களே. சரி இதையாவது வெட்டி கொண்டே கடையில கொடுக்கலாமே அப்படின்னு பார்த்தா இதை வெட்டிக்கிட்டு போனால் கடையில யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. மனசார இது 20 ரூபாய்க்கு கேட்குறாங்க மக்களே. நீங்க சொல்லுங்க, நீங்களாவது எவ்வளோன்னா இது வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. 20 ரூபாய்க்கு கேட்டால் எப்படி மக்களே விவசாயிகளோட இது கட்டுப்படி ஆகும்? ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. அப்புறம் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து போட்டால் நம்ம வீட்டில் இருக்கிற செல்ல பிராணிகளான எருமை மாடுகளே தின்னுட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வந்து போட்டாச்சு. போட்டு சரி சொரக்காயில குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு சொரக்காய் உருளைக்கிழங்கு நம்ம சுற்றி சுற்றி வந்து நம்ம மூளையில ஒரு உதயமாச்சு. சொரக்காயும் உருளைக்கிழங்குமே வெட்டி போட்டு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காய் உருளைக்கிழங்கையும் வெட்டி போட்டு கிரேவியாக செஞ்சாச்சு. கிரேவியாக செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை காய வைக்கலாம். நம்ம பால் தான், நம்ம எருமை பால் தாங்க மக்களே. பால் வந்து கொடுத்துச்சு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுத்துச்சு. அந்த பால் என்ன ரீசன்னே தெரியல, கசப்பாயிருச்சு அந்த தயிர். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இதை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது, நம்ம உசுருக்கு ஆபத்து, நம்ம உசுருக்கு ஒப்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இனிமேல் நம்ம கடையிலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பால் ஊத்துற இடத்துலயே வந்து பாலை ஊற்றிட்டு நம்ம வந்து பால் வாங்கிட்டு வந்துடுறோம். பால் வாங்கிட்டு வந்து பால் காய வச்சாச்சு. காய வச்சுட்டு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து பருப்பு குழம்பு வைக்கிறதுக்கு பருப்பு வந்து வேக வச்சு வச்சாச்சு. கத்திரிக்காய் சாம்பார் வந்து செஞ்சுருந்தோம். கத்திரிக்காய் வந்து மிளகாட்டி வச்சுருந்தோம். கத்திரிக்காய் மிளகாட்டி வச்சுட்டு பருப்பில் வந்து சாம்பார் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசி பருப்பில் வந்து சாம்பார் செய்யறதுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தோம். பருப்பு வெந்துருச்சு. புளி கொஞ்சமாக ஊற வச்சு அதுக்குள்ளே கொஞ்சம் சொரக்காயை வெட்டி போட்டலாம். நம்ம சொரக்காய் நிறைய கிடைக்கும். இந்த சொரக்காய் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் எதை கண்ணில் கண்டாலும் அதில் சொரக்காயை வெட்டி போடு அப்படின்ற கணக்கா எல்லாத்துலேயும் வந்து சொரக்காயை வெட்டி வெட்டி போட்டு குழம்பு வச்சாச்சு. அரிசி வந்து ஊற வச்சு தண்ணியெல்லாம் ஊற்றி ரெடியாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பால் வந்து ஒரு சைடு காஞ்சிட்டு இருக்கு. பால் பொங்கி வர ஸ்டேஜ். இதை இந்த பாலக்காவை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம பருப்பு தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலக்காய் பொங்கி வர்றதுக்காக நம்ம வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பால் வந்து பொங்கி வரப்போது அது பொங்கி வந்து அதோட சுயரூபத்தை காட்டும் போது வந்து அவங்கள இறக்கி வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து பருப்பை வந்து தாளிச்சு விட்டாச்சு. பருப்பு தாளிக்கிறதுக்காக எல்லாத்தையும் எடுத்து அடுப்பில் வச்சு பருப்பு தாளிக்க ரெடி பண்ணியாச்சு. இவங்க வந்து பொங்கி வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து நம்ம பருப்பு தாளிச்சு விட்டாச்சு. பருப்பில் வந்து சொரக்காயை போட்டிருந்தோம். அது அருமையாக வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா தக்காளி இதெல்லாம் ஆட் பண்ணி புளி கொஞ்சம் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் ரெடி பண்ணிட்டு பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. வெந்து நல்லா கல்லாட்டம் வர்றதுக்காக நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கல்லாட்டம் வரும்போது வந்து அதை ஆஃப் பண்ணி அதை இறக்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து நம்ம போட்டு கரண்டி விட்டு கிண்டி கிண்டி கிண்டுன்னு கிண்டிக்கிட்டே இருந்தோம். அதை கிண்டுனா கிண்டி கிண்டி கையில வலி எடுத்துருச்சு. அது கல்லாட்டம் ஆன பாட்டை காணோம். அப்புறம் ஒரு வழியாக போட்டு கிண்டுன்னு கிண்டல இதுக்கு மேலே என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து கல்லாட்டம் ஆகிருச்சு. ஆனதுக்கப்புறம் அதை இறக்கி வச்சுட்டு என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு நம்ம சொல்லியிருந்தோம், டைட்டிலே பார்த்துருப்பீங்க. பிரெட்ல வந்து என்னென்னமோ விதவிதமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து பிரெட்ல ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு அதை வந்து தாளிச்சு எடுத்து வச்சாச்சு. பாருங்க, இது மாதிரி எடுத்து வச்சுட்டு பிரெட்டை வந்து நம்ம கடையில் போய் குடு குடுன்னு ஓடி போய் சாப்பிட்டு போய் ஒரு பிரெட்டு கிட்ட வாங்கிட்டு வந்தோம். சரி 25 ரூபாய்க்கு இருந்துச்சு. நம்ம வில்லேஜ்லேயே 25 ரூபாய்க்கு பிரெட் இருந்துச்சுன்னு பார்த்தா உடனே அதை டாப் லெவலுக்கு விலை ஏற்றிட்டாங்க. சென்னையில தானே மக்களே மழை வந்துச்சு, ஆனால் என்ன நம்ம ஊரில் மழை வந்த மாதிரி பிரெட் 35 ரூபான்னு சொல்கிறாங்க. சரி ஓகே வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 35 ரூபா போயிட்டு போகுதுன்னு சொல்லி பிரெட்டை வாங்கிட்டு வந்து அதை வந்து தண்ணியில் போட்டு இந்த சைடு இந்த சைடு முக்கு முக்குன்னு முக்கி எடுத்துக்கிட்டோம். அதை முக்கி எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு திருப்ப முடியல, இந்த சைடு திருப்ப முடியல, எப்படி திருப்பினாலும் வந்து உடைய பார்க்குது. சரி ஓகே அப்படின்னு சொல்லி நீ கொஞ்ச நேரம் எனக்காக கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு கோஆப்ரேட் பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லி, நீ எனக்கு பண்ணு கொடுத்துறாத அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் அதை கோஆப்ரேட் பண்ண சொல்லி அதை கொஞ்சம் இந்த சைடு இந்த சைடு நனைச்சி போட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலா, அதாவது உருளைக்கிழங்கு மசாலா வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டோம். அதை ஆட் பண்ணி நம்ம திருப்பலான்னு பார்த்தோம்னா அது என்றானா திரும்ப மாட்டேங்குது. எல்லாமே இந்த சைடு இந்த சைடு வெளியே வரக்கே பார்க்குது. எஸ்கேப் ஆகிறதுலேயே நிற்கிதுங்க ஐயா. நம்மள மாதிரியே பண்ணு கூட உயர்லைனா கூட அது கூட எஸ்கேப் ஆகிறதுலேயே குறியா இருக்குது. சரி ஓகே உன்னை நான் எஸ்கேப் ஆக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அதை போட்டு அமுக்கி இந்த சைடு இந்த சைடு பிடிச்சி அமுக்கி அதை கொண்டு போய் தோசைக்கல்ல வச்சு அமுத்திட்டேங்க. தோசைக்கல்ல அமுத்தி எண்ணெயை ஊற்றுனதையும் அது வேக ஸ்டார்ட் ஆயிருச்சு. சரி ஓகே நீ வெந்துக்கிட்டு அடுத்த பிரெட்டுக்கான நான் போய் ரெடி பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேக போட்டு அடுத்தது நான் ரெடி பண்ண போயிட்டேன். அது ரெடி பண்ற ஸ்டாக்ல பார்த்தீங்கன்னா இது கருகி போச்சு. சரி நீ இதை கருகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாவது ஒழுங்கா செல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததை எடுத்து வச்சுட்டோம். அடுத்தது ஒழுங்கா எடுத்து வச்சு அதுவும் செஞ்சு முடிச்சாச்சு. செஞ்சு முடிச்சு சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து ஒரு பால் குடிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பால் இருந்துச்சு நம்ம காலையில எடுத்து வச்ச பால். அதை வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணி லைட்டாக சுகர் ஆட் பண்ணி பால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி பாலை காய்ச்சியாச்சு. பாலை குடிச்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உடனே நம்ம வீட்டுக்கு ரெண்டு கெஸ்ட் வந்துட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மீதி ஒரு டம்ளர் பால் இருந்து அது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தூளை போட்டு சர்க்கரை ஆட் பண்ணி அவங்களுக்கு வந்து நம்ம டீ வச்சு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். சரி பேசின கேப்பில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. டின்னர் ரெடி பண்ணுற டைம் ஆயிடுச்சு. சரி ஓகே டின்னர் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம வந்து தேங்காய் வந்து தேங்காய் சாப்பாட்டுக்காக எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. சாப்பாடு போட்டு கிளறுனா தேங்காய் சாப்பாடு ரெடி ஆயிரும். சாப்பாடு வந்து ரெடி ஆகிருச்சு. நான் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காய் காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் காட்டினேன். அதுக்கப்புறம் வந்து பாகக்காய் வந்து புளிக்குழம்பு வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பாகக்காய் கம்மியாக இருந்தது. சரி ஓகே அதில் உருளைக்கிழங்கு வெட்டி போடு அப்படின்னு சொல்லி உருளைக்கிழங்கு வெட்டி போட்டு பாவக்காய் புளிக்குழம்பு வச்சாச்சு. பாவக்காய் புளிக்குழம்பு ஒரு சைடு ரெடி ஆயிருச்சு. சரி ஓகே பாவக்காய் புளிக்குழம்பு தான் பார்த்தா காட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி கீரை நமக்கு சிக்கிச்சு. சரி ஓகே அதில் சட்னி ஆட்டிடலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு ஒரு நாலே தலை தான் இருந்தது. சரி நாலு தலை இருந்தாலும் கொஞ்சமாக சட்னி ஆட்டிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அதை பொறிச்சிட்டு வந்து சட்னி ஆட்டிடலாம்னு சொல்லிட்டு தேங்காயை கொஞ்சம் போட்டு நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு சட்னி வந்து ரெடி பண்ணோம். அதுக்கு முன்னாடி பாவக்காய் வந்து கொஞ்சம் கல்லாட்டு தான் இருக்குதா தண்ணியாட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப செக் பண்ணி பார்த்தோம். கொஞ்சம் பார்த்தா கொஞ்சம் தண்ணியாட்டு தான் இருக்க மாதிரி இருந்தது. சரி எப்படி சாப்பிட்டாலும் வயிற்றுக்குள்ளே தானே போகுது விடு அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே எடுத்து மூடி வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சட்னி வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலான்ட்டு சட்னி ஓப்பன் பண்ணி பார்த்தோம். சட்னி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப க்ரீனாக இருந்தது. என்னடா பச்சை கலர் சட்னி ஆட்டி வச்சிருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே என்ன சட்னியாக இருந்தானே விதவிதமாக சட்னி சாப்பிடுவோம், மஞ்சள் கலர் சட்னி பச்சை கலர் சட்னி ஏதோ ஒன்று சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. டாட்டா மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய், see you.